மஞ்சள் பெட்டி வைத்து தேர்தலுக்கு நின்ற காலத்திலே அன்றைக்கு மஞ்சள் பெட்டி தேர்தலில் ஜெயிக்க வேண்டும் என்று தேச துரோக கூட்டத்தை எதிர்த்து பிரமாண்டமான கூட்டத்திலே அடியன் சுற்றுப்பயணம் செய்து பேசினேன். என்னுடன் சுற்றுப்பயணத்தில் கலந்து கொண்டவர்கள் சத்தியமூர்த்தி ஐயரும் ராஜாஜி எனப்படும் ராஜகோபாலாச்சாரியாரும் தமிழ்நாட்டிலே பெரும் காரியத்திலே ஈடுபட்டு இருந்த காலத்திலே இன்றைக்கு முதல் மந்திரியாக இருக்கும் இந்த காமராசர் நாங்கள் அன்றைக்கு இட்ட வேலையை செய்யும் ஒரு ஏழை தொண்டன். அது அன்றைய சாத்தியம். அன்றைக்கு நிலைமை இன்றைக்கு இருப்பதைப் போல வயது வந்தவர்களுக்கெல்லாம் ஓட்டு உரிமை என்பது இல்லை. அன்றைக்கு அந்த சட்டம் கிடையாது. சொத்து இருந்தால் வரி செலுத்துகிறவர் இருந்தால் தான் ஓட்டராக ஆக முடியும். அப்படிப்பட்ட நிலையிலே எந்த விதமான வரியும் செலுத்துகிற நிலைமையிலே காமராஜர் இல்லை. இவரை எப்படி ஓட்டராக்குவது என்று நினைத்த காலத்திலே இவர் தாயாருக்கு ஒரு வீடு இருந்தது. அந்த வீட்டை தவிர வேறு சொத்து இல்லை. அந்த வீட்டை இவர் பேருக்கு மாற்றினால் இவரை ஓட்டராக்கலாம். இவர் ஓட்டராக நிச்சயம் வர வேண்டும். அதற்காக இவருடைய தாயாரிடத்திலே போனோம். அன்றைக்கு இவருடைய தாயாருக்கு ஒரு பொம்பளை பிள்ளை கல்யாண வயதில் இருந்தது. இவருடைய தாயார் சொன்னார்கள், இந்த வீட்டை இவர் பேருக்கு மாற்றினால் அந்த பெண்ணுக்கு நல்ல இடத்தில் கல்யாணம் பண்ண முடியாது என்று சொல்லி அந்த வீட்டை இவர் பேருக்கு மாற்ற மறுத்து விட்டார். அதற்கு பின்னால் ஒரு வெள்ளாட்டை வாங்கி அந்த வெள்ளாட்டுக்கு முனிசிபல் வரி செலுத்தி வெள்ளாட்டின் வரி வில்லையை வாங்கி கொண்டு காமராஜரை ஓட்டர் ஆக்கியது அடியன் என்பது தமிழ்நாட்டின் சரித்திரம். இந்த நிலைமையில தான் ஒரு நாடார் இன்றைக்கு முதன் மந்திரியாக இருக்கிறவர்.